தமிழ்நாடு மீனவர்களுக்கு இலங்கை சிறை தண்டனை விதித்திருப்பதை கண்டித்து Rameswaramத்தில் படகுகளில் கருப்பு கொடிகளை கட்டி மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கார்த்திக் இணைகிறார். கார்த்திக், விவரங்கள்.
தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை இடங்களை வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவது, சிறைப்பிடிப்பது போன்ற சம்பவங்கள் வந்து தொடர்கதையாக இருக்குது. சிறைப்பிடிக்கப்படும் மீனவர்களை இளைஞர் கடற்படை வந்து சிறை விடுதலை செய்யப்படும் நிலையில் தற்பொழுது மீனவர்களுக்கு வந்து 6 மாத சிறை தண்டனை, ஓராண்டு சிறை தண்டனை இலங்கை நீதிமன்றம் விதித்து வருது. இது வந்து தமிழக மீனவர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி Rameswaram மீன்பிடிக்க சென்ற 2 படகு 23 பேர் மீன்பிடிக்க போனாங்க. இவங்க 23 பேர் எல்லை தாண்டி வந்ததாக வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருந்தாங்க. இந்த 23 மீனவர்களின் நீதிமன்ற காவல் முடிந்த நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது 20 மீனவர்கள் விடுதலை செய்த நீதிபதி 2 மீனவர்கள் படகு ஓட்டுநருக்கு வந்து 6 மாதம் சிறை தண்டனை வச்சிருக்காங்க. அதே போல ஒரு மீனவர்கள் இரண்டாவது முறையாக எல்லை தாண்டி வந்து மீன்பிடித்தது குற்றத்துக்காக ஓராண்டு சிறை தண்டனை வச்சிருக்காங்க. இது வந்து ஒட்டுமொத்த தமிழக மீனவர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பையும் ஒரு வேதனை ஏற்படுத்தியுள்ளது. இது சம்பந்தமாக Rameswaramத்தில் பார்த்தீங்களா, Rameswaram மீனவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மீனவர்களை விடுதலை செய்யும் வர காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் துவங்கியிருக்காங்க. இந்த வேலைநிறுத்த போராட்டமானது இன்னைக்கு காலையில் துவங்கியிருக்கு. இதன் காரணமாக 700க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மீன்பிடிக்க செல்லாமல் படகெல்லாம் கரையோரம் நிறுத்தியிருக்காங்க. மத்திய அரசுக்கும் அதே போல இலங்கை அரசுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஒவ்வொரு படகுகளையும் கருப்பு கொடி கட்டி தன் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த போராட்டம் குறித்து நம்மகிட்ட பேசுவதற்கு படகு ஓட்டுநர் ஒருத்தர் அவர் இருக்கார், கேட்போம். இந்த போராட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் எந்த வகையில் இந்த போராட்டம்?
இது வந்து இப்போ ஓட்டுநர்களுக்கு வந்து 6 மாதம் சிறை தண்டனைன்னு சொல்றது பெரிய விஷயம். இது இப்போ போட்டு கடலுக்கு போகிறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. இதுக்கு மேலே வந்து ரெண்டாவது நேரம் மீன் பிடிச்ச ரெண்டாவது நேரம் போய் பிடி விட்டுருந்தாங்கன்னா அவங்களுக்கு 2 வருஷம் சிறை தண்டனைன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த மீன் பிடிக்கிறதுக்கு இங்கே ஆளே வரமாட்டாங்க போல, இங்கே யாருமே வரலைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் விசைப்படகுலாம் சும்மா தான் நிற்கிது. இதனால் மத்திய மாநில அரசுகளுக்கு தெரிவிக்கிறேன்னா, இந்த மாதிரி சிறை தண்டனைகளை கட் பண்ணி இதை வந்து ஒரு 15 நாள் ரிமாண்டு வச்சு முதல்ல விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே மேனிக்கு விட்டால் கூட கடலுக்கு போகிறதுக்கு ஆள் வருவாங்க. அதனால் மத்திய மாநில அரசு வந்து நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம். இது வந்து அரசின் கவனத்துக்கு கொண்டு போகிறோம். இதை வந்து அரசு இதை பார்த்து இதை சரி பண்ணி கொடுக்கணும்.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக ஓட்டுநராக இருக்கீங்க? இப்போ எத்தனை போட் இருக்குது, எத்தனை ஓட்டுநர் இருக்கீங்க? இந்த தண்டனை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ வந்து 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து ரன்னிங்கில் இருந்துக்கிட்டே இருக்குது எப்போதுமே. எப்படினாலும் வந்து ஒரு 300 ஓட்டுநர் மொத்தத்தில் இருக்கிறோம். நாங்கள் இருக்கிறோம் 300 பேர் இருக்கோம். இப்போ இந்த இதனால் வந்து 6 மாதம் சிறை தண்டனைன்னு சொல்லும்போது நாங்கள் வந்து கடலுக்கு போகிறது எங்கள் குடும்பத்தில் அனுப்ப மாட்டேங்காங்க. இப்போ என் கடலுக்கு போக வேண்டாம், வேறு தொழிலாட்டம் பாருங்க போவான்னு சொல்லி முத நேரம் பிடி விட்டு ரெண்டாவது நேரம் பிடி விட்டு 2 வருஷம் சிறை தண்டனை ஓட்டுநருக்குன்னு சொல்லும்போது அது பெரிய விஷயம். அது எங்களை நம்பி தான் எங்கள் குடும்பமே இருக்குது, வாழ்வாதாரமே நடந்துக்கிட்டு இருக்குது. அது எல்லாமே மோசமாக போயிடும். அதனால் வந்து வேறு தொழில் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு வாழ்வாதாரமே சுத்தமாக இல்லாமல் போகுது. இப்போதைக்கு இந்த மாதிரி ஜெயில் தண்டனை கொடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து கடலுக்கே போகிறதில்ல விருப்பமே எங்களுக்கு கிடையாது. நாங்கள் கடலுக்கும் போகிற மாதிரி ஐடியாவும் கிடையாது எங்களுக்கு.
இப்போ கச்சத்தீவு திருவிழா புறக்கணிக்க
அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறோம் கச்சத்தீவு திருநாவை. இது எதுக்கு எங்களுக்கு ரெண்டு நாடுகளும் சேர்ந்து நடத்துகிற கச்சத்தீவு திருநாவை புறக்கணிக்கிறோம். இது கவர்மெண்ட்டு பார்த்து தான் ஏதாட்டும் எங்களுக்கு செய்யணும். எங்களுக்கு.
நீங்களே கேட்டிருக்கலாம், மீனவர்கள் வாழ்வாதாரம் மிக ஒரு கவலைக்கிடமான சூழ்நிலை தான் ராமேஸ்வரத்தில் இருக்குது. பார்த்தீங்களா, இந்த போராட்டத்தை வலியுறுத்தி பார்த்தீங்கன்னா வருகின்ற செவ்வாய்க்கிழமை 20ஆம் தேதி ராமேஸ்வரத்துலேருந்து மீனவர்கள் வந்து பேரணியாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போய் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு கொடுக்க இருக்காங்க. அதே போல் வருகின்ற 23, 24ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த கச்சத்தீவு திருவிழாவை மீனவர்கள் வந்து புறக்கணிக்கிறதாக தெரிவிச்சிருக்காங்க. மத்திய அரசு இலங்கை அரசுடன் பேசி இனி வரும் காலங்களில் பிரச்சனை இல்லாமல் மீன்பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் 2 மீனவருக்கு 6 மாத சிறை தண்டனையும் ஒரு மீனவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட அந்த மீனவர்களை உடனே விடுதலை செய்ய வேண்டும் என்பதே Rameswaram மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.